சங்கம் வந்து 2 தையல் மிஷின்கள் இலவசமாக எங்களுக்கு மகளிர் மன்றத்துக்கு கொடுத்தாலும் அதை பயனுள்ள முறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஒரு அற்புதமான தையற்கலை ஆசிரியையை நாங்கள் பிடிச்சோம். அதாவது ஷார்ட், அதாவது குட்டி இத்தனை நாட்கள்ல இருந்து ரெசிபிஸ் தான் நம்மெல்லாம் பண்ணி கற்றுன்னு இருக்கோம். ஆனால் 10 நாளில் கண்டிப்பாக தையலையும் கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னதை வந்து 12 நாட்களுக்குள்ள சொன்னது மட்டும் இல்லாமல் அனைவரையும் தைக்க வைத்து அழகு பார்த்த பெருமை அகிலா அவர்களையே சேரும். தொடர்ந்து 10 பேட்ச் வந்து அவங்க சூப்பராக லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு எங்களுடைய மகளிர் மன்றம் சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்பு மற்றும் பாராட்டு. அவர்களை பற்றி விவரங்களை கூறுவதற்காக லாவண்யா அவர்களை அழைக்கின்றேன்.
என்னுடைய இனிய மாலை வணக்கம். அகிலா தேவன் அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். சிறு வயதில் எம்ப்ராய்டரி ஒர்க்கை பிடித்து பிடித்து போக அதையே தொழிலாக்க வேண்டும் என்று ஃபேஷன் டெக்னாலஜி படித்திருக்கிறார். படித்து முடித்த உடனேயே 2 மாதத்தில் முதல் முதலாக வேலை செய்ததே டிபி ஜெயின் என்ஜினியர் துரைப்பாக்கம் காலேஜில் ஃபேஷன் ரிலேட்டடாக வேலை கிடைத்து விட்டது. இது மட்டுமல்லாமல் ஸ்கூல், காலேஜ், NGO என்று 10 டிஃபரெண்ட் ஆர்கனைசேஷனில் வேலை பார்த்துள்ளார். 2017இல் இவர் ஆரம்பித்த இந்த தொழில் சென்னை மட்டுமல்லாமல் மற்ற நகரங்களுக்கும் சென்று தன்னுடைய ஆற்றலை வெளிக்கொணர்ந்துள்ளார். கைத்தொழிலை ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் என்ற வரிகளுக்கு ஏற்ப கைத்தொழிலில் தலையான தொழில் தையற்கலையாம். இந்த தொழிலை மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் புரியும்படியாகவும் 12 நாட்களில் ஒரு புதிய தையல் கலைஞரை உருவாக்குவதில் வல்லவர் எங்கள் அகிலா. அவருடைய சேவை இந்த சமூகத்திற்கு தேவை என கூறி அவரை வரவேற்பதில் இந்த NLA மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது.
அகிலா அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக எங்களுடைய சீனியர் மெம்பர் ஜெயா சூரிய நாராயணன் இருக்காங்களா? மிஸ்ஸஸ் ஜெயா சூரிய நாராயணன் கொஞ்சம் மேடைக்கு வாங்க. மிஸ்ஸஸ் குமாரதேவி அகிலா அவர்களுக்கு ஹானர் பண்றதுக்காக ஷால் போடுங்க. எஸ், ஃபோட்டோ ப்ளீஸ். அவங்களுக்கு கேஷ் பிரைஸ் மற்றும் ஒரு அழகான புடவை மற்றும் அன்பு பரிசுகள் காத்து கொண்டிருக்கிறது.
இவங்களை அங்க போய் வாங்க சொல்லிக்கலாம். வேணா அவங்க கிட்ட கொடுக்கல. Chamundeswari Akhil, thank you, thank you so much Akila. ஒரு சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுறீங்களா? வேண்டாமா? சரி, உங்கள் சார்பாக நாங்களே பேசிட்டோம். Okay okay, thank you, thank you so much. நங்கநல்லூர் மன்றம் மிகவும் பெருமைப்படுகிறது. அதாவது ஆசிரிய பணி அப்படிங்கிறது ஒரு அறப்பணி அப்படின்னு சொல்லுவார்கள். மற்ற எல்லா தொழிலிலுமே நாம் வளர்வதை பார்த்தா அடுத்தவங்களுக்கு என்னன்னா பொறுக்க முடியாமை, பொறாமை அப்படிம்பாங்க. அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்தாவே ஒரு ஜெல்லஸ் அப்படிங்கிறது மனித இயல்பு. ஆனா தாங்கள் இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டே தங்கள் குழந்தைகளை வளர்த்து பார்த்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புதமான சமுதாயம் அப்படின்னா ஆசிரியர்கள் சமுதாயம்தான். அப்படி தன்னுடைய தந்தையாருடைய வழியிலே அவர் காட்டிய அந்த கல்வி பணியை முழுமையாக எடுத்துக்கொண்டு ஆசிரிய பணியை தொடர்ந்து PMS matriculation பள்ளி என்ற பெயரில் எத்தனையோ மாணவ செல்வங்களை இன்று உயர்ந்த நிலைக்கு உருவாக்கி இருக்கின்ற PMS பள்ளியினுடைய முதல்வர் மிசஸ் லதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். எங்களுடைய சீனியர் மெம்பர் அப்படிங்கிற ஒரு பெருமையும் அவர்களுக்கு உண்டு. அவங்களோட சில நாட்கள் சில ஆண்டுகள் தான் நான் பழகிய வரையிலுமே பார்த்ததில் என்னன்னா, கல்வி மட்டும் ஒரு குழந்தைகளுக்கு போராது. இந்த எத்தனை கலைகள், ஆயக்கலைகள் 64மோ அத்தனையும் எங்க மாணவர்களுக்கு கொடுக்க நீங்க தயாரா இருந்தா நான் எங்க மாணவர்களை கொடுக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளுக்கு எல்லா விதமான கலைகளுக்கும் மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு பேக் போனா இருக்கிற அந்த ஆசிரிய பெருமக்கள் சீனியர் மோஸ்ட் இவங்க எத்தனையோ ஆண்டுகளாக அந்த பள்ளிகளில் பணியாற்றி கொண்டு எங்களுடைய எந்த ஒரு அமைப்பின் சார்பாக எந்த மாணவர்கள் எங்களுக்கு தேவை அப்படின்னு நாங்க கேட்கின்ற தருவாயிலேயே உடனே மனமு வந்து அவங்களுடைய பள்ளியினுடைய மாணவர்களை எங்களுக்காக அனுப்பி பெருமைப்படுத்தக்கூடிய முதல்வர் அவர்களை இந்த தருணத்துல எங்களுடைய மகளிர் மன்றம் சார்பாக பாராட்டுவதில் வந்து அவர்களை வணங்கி வாழ்த்து பெறுவதில் நான் வந்து ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க வளமுடன் மிஸ்ஸஸ் லதா மேம் அவர்கள். எங்க அம்மா? எங்களுடைய லதா மேம் அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம் மிஸ்ஸஸ் காஞ்சனா அவர்கள்.
சொல்வதமாங்கிற மாதிரி அவங்கள பற்றி என்னன்ட்டு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். அவங்க ஃபேமிலியில் இருக்க அத்தனை பேரையும் தெரியும். அவங்க அப்பாவே எல்லாரையுமே நல்லாவே தெரியும். அவங்க அப்பா வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து துணைநிலை டைரக்டராக இருந்திருக்காரு. அப்புறம் நம்ம நேரு ஸ்கூல்லேயே அவர் ஹெட்மாஸ்டராக இருந்திருக்காரு. அது நமக்கு ரொம்ப பெருமையான விஷயம். அதுவும் இல்லாமல் லதா வந்து அவர் ஸ்கூலில் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இது ஆரம்பிச்சே ஆகணுன்ற ஒரு நிலையில வந்து அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து அவங்க அப்பா வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணி, ஆரம்பிமா நீ, இதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும்னு ஒரு வழிகாட்டுச்சு. அவள் அழகாக அந்த ஸ்கூல்லையும் ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதுவும் எந்த நிலையிலையும் எப்படி இருந்தாலும் யார் வந்து அந்த ஸ்கூலில் ஸ்டூடெண்ட் வேணும் எங்களுக்கு கொடுங்க, கொஞ்சம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக பண்ணுவாங்க. ஏன்னா நானும் ஒரு 2-3 தடவை அவங்களோட ஸ்டூடெண்ட் எல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கேன். நிறைய கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க. அந்த பசங்களும் அவ்வளோ பணிவாக நடக்கிறதுக்கு அந்த பள்ளிக்கூடத்து பசங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு பிஎம் ஸ்கூலில் படிக்கிற அத்தனை டீச்சர்ஸ்க்குமே நம்ம thanks சொல்லணும். அந்த ஸ்கூல் பசங்க அத்தனை ஸ்டூடெண்ட்டுமே ரொம்ப பணிவாக இருக்குது. அதுக்கு நம்ம ரொம்ப thanks சொல்லணும் அதுக்கு. தென் அப்போ அந்த டீச்சர்ஸை வந்து எப்படி கொண்டு போயிருக்காங்க இந்த பிரின்சிபாலாக இருந்து லதா அவங்கங்கிறது அதுக்கு மேலே இன்னும் ஒரு படி போயிட்டாங்க அவங்க. ரொம்ப ரொம்ப நல்லா நடத்திட்டு இருக்காங்க. சந்தோஷமா இருக்கு. நன்றி.
அதனால இவங்க வந்து எப்படின்னா டாமினிக்ஸ்ல படிச்சாங்க.
ஆக்சுவலி ஒன் மோர் இவங்களுக்கு தெரியாது. அவங்க சொன்னாங்க இல்லையா லோகநாயகி அம்மா, அப்பத்துலேருந்து நான் இங்கே என்எல்ஏ மெம்பராக இருக்கேன். அப்பத்துலேருந்து நான் மெம்பர். நடுவில் அந்த கொஞ்சம் கேப் இருந்ததால் இவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா இவங்க மருமக, நான் மகள். அதனால் நான் வந்து நானும் senior most member, but at young age, at the age of 20 நான் அந்த என்எல்ஏல சேர்ந்துட்டேன். இவ எப்படி மாமனார் மூலியமாக சேர்ந்தாலும் நான் வந்து எங்கள் தந்தையார் மூலியமாக நான் இந்த என்எல்ஏல சேர்ந்துருக்கேன்.
இவங்க பத்தி என்ன சிறப்பு சொல்ல, இவங்க டாமினிக்ஸ்ல படிச்சாங்க. அவங்க ஸ்கூலிங் டாமினிக்ஸ்ல படிச்சாங்க. பிஎம்எஸ் ஸ்கூல்ல டாமினிக்ஸ் லெவலுக்கு ஸ்போர்ட்ஸ் டேயா இருக்கட்டும், சில்ட்ரன்ஸ் டேயா இருக்கட்டும், எல்லாம் சிறப்பாக பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக அவங்க ஸ்பெஷலாக கை தட்டலாம். ஏன்னா அந்த கல்ச்சர் இங்கே கொண்டு வந்திருக்காங்க, ரொம்ப நல்லா பண்றாங்க. Thank you.
Thank you.
அப்படின்னு இப்போ ஏன்னா ஆரம்பிக்க போகிறது ஜூன் மாதம். எல்லா பள்ளியிலும் என்னன்னா ஹை லெவல் மார்க் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு பள்ளி தான் எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் பிஎம்எஸ் பள்ளியை பொறுத்தவரையில் எந்த பள்ளியிலும் அட்மிஷன் கிடைக்காத குழந்தைகளுக்கு கூட அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. பிலோ ஆவரேஜில் இருக்கிற குழந்தைங்களா இருந்தால் கூட அவங்கள மோட்டிவேட் பண்ணி ஒரு 60 to 70% அளவுக்கு அந்த குழந்தைங்களுடைய மதிப்பெண்களை உயர்த்தி அந்த குழந்தைகளுக்குடைய திறமைகளை வெளிக்கொணர்வது தான் பிஎம்எஸ் பள்ளியினுடைய சாதனையாக இன்று வரை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்ளாஸ் கொடுக்கலாம். அவர்களுக்கு அன்பு பரிசினை வழங்குவதற்காக எங்களுடைய உறுப்பினர் Mrs Revathi and junior Dhanalakshmi அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
Thank you, thank you so much Latha ma'am. Thank you Revathi and junior Dhana. லாஸ்ட்டாக வந்தால் தான் அதுக்கு ஒரு மாஸ் தனியாக இருக்கும். ஏன்னா எங்களோட துர்கா தேவி மேடத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே என்டரே வந்து பயங்கரமாக கொடுத்தாங்க. இந்த not only நங்கநல்லூர், சென்னையையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு the great councillor அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெண்கள் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும், வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது அப்படின்னு இன்னும் சில காலங்கள் இருக்கு. நாங்களும் அதை தாண்டி வந்தாச்சு. நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த பொழுது கூட 167 வார்டில் நின்று ஜெயித்து அப்படியே அத்தனை பேரையுமே வந்து பிரமிக்க வைத்த ஒரு அற்புதமான பெண்மணி, சாதனை பெண்மணி அப்படின்னே சொல்லலாம். அவங்க வந்து நம்முடைய நங்கைநல்லூருக்கு கிடைத்தது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடியவர்கள். கவுன்சிலர் அப்படின்னு காலரை தூக்கிண்டு அப்படின்னா இல்லை, எனி டைம் எப்போ கால் பண்ணினாலும் நாங்கன்னு இல்லை, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறோம். உங்களுக்கு என்ன உதவிகள் எது கேட்டாலுமே அதாவது பண்ணுறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள். அவர்களை அறிமுகப்படுத்துவதற்காக எங்களுடைய மெம்பர் பரிமளா அவர்களை அழைக்கின்றேன்.
நான் துர்காதேவி மேம் பற்றி சொல்லுவேன். அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோன்ட்டு. ஸோ எப்போ எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ரொம்ப thanks ma'am.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருமதி துர்காதேவி நடராஜன் அவங்களை நேற்று நான் கேட்கும்போது சொன்னேன், என்னை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னாங்க. இவங்களை பற்றி சொல்கிறதுக்கே என்ன இருக்குன்னா நம்மளாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோணுச்சு. திருமதி துர்காதேவி நடராஜன் 167வது வார்டு கவுன்சிலராக உள்ளார். பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படித்துள்ளார். கணவர் திரு நடராஜன் அவர்கள் 167வது வார்டு வட்டச் செயலராக உள்ளார். ஒரு மகன் 2 வயதில் இருக்கிறார். துர்காதேவி நடராஜன் அவர்களை இந்த என்எல்ஏ மன்றம் மிகவும் கௌரவிப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறது. இவர் பல்வேறு மக்கள் நல பணிகளை ஆற்றி வருகிறார். மழைக்காலங்களில் வெள்ள நிவாரண பணிக்கு இவரின் குழுவுடன் சேர்ந்து மிகவும் சிறப்பாக பணியாற்றினார். மக்கள் தினம் சந்திக்கும் பிரச்சனைகளை சாக்கடை அடைப்பு, ரோடு வசதி, பஸ் நிலையம் போன்றவற்றை செய்து கொடுத்துள்ளார். இவர் ஆற்றி வரும் மக்கள் சேவை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இவரின் 2 தாத்தாக்களும் கவுன்சிலராக இருந்தவர்களாம். இவருக்கும் இந்த சமூக சேவை ஆர்வம் வந்ததில் வியப்பில்லை. இவரை இந்த என்எல்ஏ மகளிர் மன்றம் கௌரவிப்பதில் மீண்டும் பெருமை கொள்கிறது. நன்றி மேடம்.
அன்பு பரிசினை வழங்குவதற்காக ஜாயிண்ட் செக்ரட்டரி ஜமுனா ராணி அவர்களையும் Mrs Radha ma'am and another new member மேடைக்கு வாங்கோ. ஜெயந்தி ப்ளீஸ். அதுதான் சொன்னேன் நான். Yes, senior members Chamundeswari and Jamuna இருவரும் சேர்ந்து அவர்களுக்கு பயனாடை அணிவிப்பார்கள். சாமுண்டீஸ்வரி மேலே வாங்க. அடுத்ததாக குழந்தைகளுடைய நிகழ்ச்சி தான். ஒரு பலத்த கைத்தட்டல். அன்பு பரிசினை வழங்குவதற்காக மிஸ்ஸஸ் ராதா, மிஸ்ஸஸ் ஜெயந்தி. எங்கள் சிறப்பு விருந்தினர் மேடம் அவர்களுடைய சிறப்பு உரையானது குழந்தைகளுடைய கலை நிகழ்ச்சிகளை பார்த்த பிறகு மேம் ப்ளீஸ்.